மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல்ல ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு.
மனசுல இருக்கிற சில நிறைய விஷயங்களை வந்து வெளியில எடுத்துட்டு வரோம்.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
இந்த சடோரி செயல்முறை தியானத்துக்கு வந்திருக்கீங்க. இது ஒரு 3 ரூலை நீங்க ஃபாலோ பண்ணணும். 3 ரூல்ஸ். உட்காந்துக்குங்க, சேர்ல உட்காந்துக்குங்க. ஃபர்ஸ்ட் ரூல், நம்ம நிறைய விஷயம் கத்திருப்போம், நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு வாசி விற்பனரா இருக்கலாம், வாசியில ஏதோ ஒரு நிலையை அடைஞ்சிருக்கலாம், அஷ்டமா சித்தி ஏதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், சாட்சி பாவத்தில் நீங்க பயிற்சி பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க கத்திருந்திருப்பீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கும். என்னை விட பல மடங்கு நீங்க கத்திருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க, அதுல ஏதாவது உணர்ந்திருப்பீங்க. உணராத ஏதோ ஒண்ணு இன்னொரு கத்துக்கிட்டு போறதுக்காக நீங்க வந்திருக்கலாம். நீங்க எவ்வளவு கத்திருந்தாலும் சரி, உங்களோட நாலேஜ் எல்லாத்தையும் நீங்க உங்க பேக்லயே வச்சுட்டு வந்துடணும், உள்ள கொண்டாடக்கூடாது. உங்க நாலேஜ தியான பீடத்துக்குள்ள கொண்டாந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணும் நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இது கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு ஒரு டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லுவேன். பல ஆண்டு காலமா அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு டெக்னிக்கா இருக்கும். நமக்கு முன்னால முன்னால பலாயிரம் வருடங்களா பல ஞானிகள் அதை ஆராய்ச்சி பண்ணி மெருகேத்தி இருக்காங்க. அந்த டெக்னிக்கை உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீங்க செய்யும் போது என்ன பண்ணுவீங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தோட கம்பேர் பண்ணுவீங்க. நம்ம குரு அப்படி சொல்லி கொடுத்தாரு, அந்த குரு அப்படி சொல்லி கொடுத்தாரு, இது வேற மாதிரி இருக்கு, வாசியில் இப்படித்தானே செய்வோம், இவங்க என்ன வாசியை மாத்தி சொல்லி தராங்க, இது வேலை செய்யுமா, அது அருமையா வேலை செஞ்சது இல்லை, அப்படி ஏதாவது கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அல்லது ஒருத்தரை பத்தி நம்ம குருநாதரை பத்தியோ அல்லது நம்ம தெய்வத்தை பத்தியோ நம்ம கத்துக்கிட்ட ஒரு டெக்னிக்கை பத்தியோ பெருசா நம்ம நினைச்சிருப்போம் ஏற்கனவே. அதோட பெருசா ஒண்ணு தெரியுற வரைக்கும் நம்ம அதுதான் பெருசா இருக்கும். ஸ்கூல் போற வரைக்கும் அம்மா தான் பெருசு, ஸ்கூல் போயிட்டு டீச்சர் பெருசு.
வயசுக்கு வந்துட்டு லவ்வர் பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசாயிட்டா நான் தான் பெருசு. அந்த மாதிரி அடுத்தது தெரிகிற வரைக்கும் நமக்கு அதுதான் பெருசா இருக்கும். அதனால அந்த டெக்னிக்கை ஃபுல்லா நீங்க அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் போகும்போது நீங்க எடுத்துட்டு போயிடலாம். வீட்டுல போய் உட்காந்துட்டு நீங்க எவ்வளவு நாள் கம்பேர் பண்ணிக்கலாம்.
அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய தர்ஷிதும் மிதிலம் ஏன தஸ்ம.
நிகழ்ச்சிக்கு வந்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நானும் உங்களுக்கு நீங்கள் வந்து அவரை அகஸ்டான்னு சொல்லுவீங்க அவரை. எனக்கு பொறுத்த வரைக்கும் என் தம்பி சிவா தான். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி பிடிச்சி எனக்கு எங்கள் குடும்ப நண்பர். ஏன்னா என் பொண்ணுங்கெல்லாம் அவங்கக்கிட்ட எல்லாம் கராத்தா சொல்லி கொடுத்துட்டு இருந்தனால அவங்களாம் கற்றுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எங்களுடைய தொடர்பு வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும்.
இப்போ உடம்பே புழிஞ்சு எடுக்கிற உடம்புல இருக்கிற அழுக்குங்களை எல்லாம் வந்து புழிஞ்சு எடுக்கிறக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அப்படி அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த மெடிடேஷன் ஆக்சுவலி. ஸோ ஃபர்ஸ்ட் உடம்ப போட்டு நம்ம புளியறோம், அப்புறம் மனசுல இருக்கிற சில நிறைய விஷயங்களை வந்து வெளியில எடுத்துட்டு வரோம். நெக்ஸ்ட் ஆம்பியன்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க கேட்டுக்குள்ள ஜஸ்ட் என்ட்ரு ஆன உடனே சரி உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க.
அப்படியே குழந்தை மாதிரி. நீங்க வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸ் இங்க. ஆம்பியன்ஸ்ல இருந்து இங்க கிணறு இருக்கு, ஷவர் இருக்கு குளிக்கிறதுக்கு. ஆம்பியன்ஸ் ரொம்ப super and safe, very very safe place.
Master என்ன பண்ணியிருக்காருன்னா முதல்ல ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு. அந்த ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் பண்ணது அந்த முதல் நாள் எடுத்துக்கிட்டாரு. ரெண்டாவது நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மொத்த சக்கராவையும் ஒரே டைம்ல ஆக்டிவேட் பண்ணி சகசிராரத்துக்கு கொண்டு வராரு. அந்த ஒரு டெக்னிக், அதாவது kundalini எழுப்பி மேலே கொண்டு வராரு.
95ல இருந்து நான் தியானங்கள் வந்து பயின்று தான் இருக்கேன். முழுமையான நிலை எது எதுன்னு நமக்கு தெரியாமலே இருக்கு. குருமார்கள் யாரும் வழிகாட்டல, எல்லாமே மறைமுகமாகவே வச்சிருந்தாங்க. இங்கே ஐயா குரு அவர்கள் வந்து ஆனந்த அகஸ்ட் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க.
கிளாஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா ஆனந்தமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிது. மனமற்ற தன்மைக்கும் போக முடிஞ்சுது. கர்மயோகிகளோட சேவை வந்து மிக அற்புதமாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா கருணை வடிவமாக இருந்து நல்லா டேக் கேர் பண்ணி சூப்பராக பண்ணாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.